வணக்கம். நாம் இன்றைக்கி சனிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம். சனிக்கிழமை அந்தியூர் சந்தைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கைக்கறவை, கன்றுக்குட்டி, வளர்ப்பு கன்று இது மாதிரி மாடுகள், நாட்டு மாடுகள் அதிகமாக இருக்கும். பர்கூர் காளைகளும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி ரொம்ப அதிகமாக தெரியுது மா சந்தையில். கன்றுக்குட்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா ஒரு சட்டை கண்ணுக்கு அதிகமாக தெரியுதுங்க இன்றைக்கி கன்றுக்குட்டியில். சரி வாங்க, நம்மளுக்கு விலை என்னென்னு பார்ப்போம். நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
விலைங்களா?
ஆமாங்க, இருபத்தி ஏழு ரூபாங்க.
இது இருபத்தேழு ரூபா சொல்லுதுங்க. ஆமாங்க,
ஓகேங்க. ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கணக்கு, ஒரு வருஷத்துக்கு கணக்குமாண்ணா?
ஒரு வருஷம் தாங்க.
ஒரு வருஷத்துக்கு கண்ணா. Okay right. அப்படின்னா ஊசி போடலாங்களா? இன்னும் டைம் ஆகுங்களா?
ஊசி போடலாங்க, போடலாம்.
போடலாம். ஒரு ரெண்டு ஒரு மாதம் போடலாங்க.
ப ஆ ரெண்டு ஒரு மாதத்துல போடலாம். பருவத்துக்கு வந்துன்னா போடலாம்.
பருவத்துக்கு வந்துச்சுன்னா போடலாங்க. ஓகே.
போடலாம்.
இருபத்தி ஏழு ரூபா.
ஏழு ரூபா சொன்னேங்க.
ஏதோ அனுசரிக்க மாதிரி இருந்தால் எவ்வளோ அனுசரித்து கொடுக்கலாம்?
ஏதோ இன்னொரு ஆயிரம் ஐநூறு குறைச்சி கொடுக்கலாங்க.
ஆ ஒரு ஆயிரம் ரெண்டு முன் பின்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஓகேங்க, ரைட். மாடு நல்லா அருமையான மாடுங்கண்ணா.
ம்.
அண்ணா, நம்மகிட்ட இது மாதிரி கன்றுக்குட்டி வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா? நமக்கு பேருங்க பெருமாள்.
பெருமாளுங்க, மோர்பாளையங்க.
எந்த ஊருங்கண்ணா? மோர்பாளையம். ஓகே. நம்ம இது மாதிரி ஹெச்எப் கன்றுகள் வேணும்னு நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் நம்பருங்க
மனப்பாட நம்பர் இருக்குது. தொண்ணூற்றி எழுபத்தெட்டு அறுபத்தேழு முப்பத்தி நாலு டபுள் அஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு முப்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு.
ம்.
இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நம்மளோட கன்றுக்குட்டி இருக்குன்னா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கி
ஓகே ரைட். நம்மகிட்ட வந்து ஒரு ஜெர்சி கன்று வேணும், ஹெச்எப் கன்று வேணும்னா நம்மகிட்ட என்ன விலைக்கு வாங்கலாங்க? ஒரு ஒரு வருஷத்துக்கு கன்று
ஒரு வருஷ கன்று அப்படியும் இருபது ரூபா போடணுங்க.
இருபது ரூபா. இந்த இருபது இருபதுலேருந்து ஒரு அஞ்சு பத்து முன்பின் வரும்.
ஆ போடலாம்.
ஓகேங்க. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
இன்றைக்கி சந்தைக்கு பார்த்தீங்கன்னா பெருவெட்டு கன்று நிறைய வந்திருக்குண்ணா. பெருவெட்டு கன்று நல்லா பெருசு பெருசாக கன்று, நல்லா ஒரு ஒரு வருஷத்துக்கு கன்று நிறையா இருக்குது இன்றைக்கி. மாடு மாடு என்ன விலைங்க சொல்லுது?
கடைசி முடிவு முப்பத்தி ரெண்டுன்னு கொண்டு போயிட்டோம்.
முப்பத்தி ரெண்டுன்னா கொண்டு போக சொல்லிட்டீங்க. ஓகேங்க. கன்று கிடாரிங்களா காளையாண்ணா?
காளைக்கன்று
காளை கண்ணுங்க. பல் எத்தனை பல் மாடுண்ணா அது?
ஆறு பல்லு தான்.
ஆறு பல் மாடு, நாட்டு மாடுங்க.
ஆ
ஓகே. பால் எப்படிங்கண்ணா வரும்?
தனியாக அந்த கண்ணுக்குட்டி தனியாக விட்டுட்டு மாட்டை மட்டும் இருபத்தெட்டு.
ஓ, மாட்டை மட்டும் தனி இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க கன்றுக்குட்டி விட்டுட்டு. Okay right.
அது இருபது ரூபா இல்லை இல்லை ஏடிஎம் தான் போகணும்.
மாடு என்ன விலைக்கு வாங்கினீங்க?
மாடு முப்பத்தாறு.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபா. கடமுளப்பு. ஆ கடமுளப்பு கை கறவை மாடுங்க. நம்ம ஊருக்கு தான் கொண்டு போகிறோங்க அத்தானிக்கு. அத்தானி குளத்தூர் வாங்கினது நம்ம அக்காவுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம். எங்கள் மாமா வந்திருக்காரு கூட.
முப்பத்தி ஆறாயிரரூவா ஃபைனல். முப்பத்தி ஆறாயிரம் ஃபைனல் பண்ணிருக்கு. மாட்டுக்கு பணம் கொடுத்தாச்சு, மாட்டுக்கு கொண்டு போகிறது தான் இல்லைங்களா?
ஆமாம்.
ஓகே ரைட். மாடு சென்ன மாடாக்கா?
செனை இல்லை.
சோதிச்சு பார்க்கணும். ஆ நான் வாங்கிட்டு போய் ஊசி போட்டுக்கலாம்.
ஆமாம்.
இப்போ கை கறவை இப்போ நாலு லிட்டர் கறக்குங்களா ஒரு நாளைக்கு?
கை கறவை. ம்.
ஒரு வேலைக்கு நாலு லிட்டர் வரும், ஒரு நாளைக்கு வருமா?
ஒரு வேளைக்கு.
ஒரு வேலைக்கு நாலு லிட்டர் வரலாம். ஓகே ரைட், சரிங்க. Okay okay okay. முப்பத்தி ஆறாயிரம் ஃபைனல் பண்ணிக்கிறாங்க மாடு. இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரர் வாங்கிட்டு போகிறாங்க. அத்தானி குளத்தூர். முப்பத்தி ஆறாயிரம் ஃபைனல் பண்ணிக்க கைக்கறவை மாடுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நா ஒரு வேலைக்கு வந்து ஒரு மூணு டு நாலு வரைக்கும் பால் கறக்குங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் வாங்கிட்டு போகிறாங்க. மாடு கடை முளப்பு, அருமையான கலருங்க, அருமையான மாடுங்க. மாடு வளர்ப்புக்கு ஏற்ற மாடுன்னு வைங்களேன். இல்லைங்க சொல்லுது முப்பத்தி அஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவேன்.
கை கறவைனா சென்னைங்களாண்ணா?
கை கரை
கை கறவை. எத்தனை பல் மாடுங்கண்ணா?
ஆறு பல்லு.
ஆறு பல் மாடு. ஓகே, நல்லா பார்த்து ஆறு பல் மாடுன்னு சொல்கிறீங்க. ஆனால் பார்த்தா இளம் மாடாக தெரியுது நல்லா. மடிக்கட்டு நல்லா இருக்குது. இப்போ ஊசி போடலாமாண்ணா? சனியாக இருக்காண்ணா?
ஊசி போட்டாச்சு, இன்னும் கன்ஃபார்ம் சொல்லணும்.
போட்டாச்சுங்க. ஓ, என்ன செக் பண்ண சோதிச்சு பார்த்துக்கலாம் வேணும்னா.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. இது எப்படி நான் ஃபைனல்னா எப்படி பண்ணலாம், என்ன ஐடியா?
இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்டுக்காங்க, இருபத்தொம்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஓ, இன்னும் ரெண்டு ரூபாயில் நிற்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் மாடு அருமையான மாடு, அந்த விலைக்கு ஒத்தான மாடு தாங்க. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற மாடு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
ரெண்டாம் நேற்று
ரெண்டாம் நேற்று மாடுங்களா? ஓகேங்கண்ணா. அண்ணா இது மாதிரி நம்மகிட்ட வந்து ஒரு கைக்கறவை மாடு ஒரு கம்மி விலையில் நம்மளுக்கு வேணும், வளர்த்துறதுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
வாங்கிக்கலாம்.
நம்ம பேருங்கண்ணா?
குமார் மூணாம்பள்ளி.
குமார் மோனாம்பள்ளி. ஓகே. நம்மளோட கான்டாக்ட் நம்பருங்க தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி ஒன்பது ஐநூற்றி முப்பத்தெட்டு.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பத்தஞ்சு அறுபத்தொம்போது ஐநூற்றி முப்பத்தெட்டு.
அதாவது இந்த நம்பருக்கு வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். எப்படி சந்தையிலே தான் வந்து உங்களை பார்க்கணுமா இல்லை பட்டை பண்ணி பட்டை
அங்கே வந்தாலும் பார்த்துக்கலாம், கடுத்தாலும் பார்த்துக்கலாம்.
கட்டுறதுலேயே பார்த்துக்கலாம். நம்ம வாட்ஸ்அப்பில் பண்ணுவீங்களா? அதுக்கு மாடுகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. ஓகே ரைட். வேணுங்கிற நம்ம அண்ணன் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் மாடுகள் எடுக்கலாம் நம்மகிட்ட. Okay right.
ஒன்றும் வாங்க மாட்டானுங்க.
மாடுகளாம் அருமையான மாடு கேட்டுங்க. சொல்கிற விலைக்கு மாட்டுக்கு அருமையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
அது பொண்ணு தான் சொல்லி புடனி வச்சேன். அது எங்கோ எவ்வளோ எடுத்துட்டு போய் வச்சிருப்பேன்.
ஆ நம்ம தினவழிங்க சொல்லுது மாடு என்ன விலைக்கு சொல்லுதுங்க?
ஆ முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன். கண்ணு மாடு.
ஓ, கண்ணு மாடுங்க. முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
ஓகே ரைட்டு. கண்ணு காலைங்களே கிடாரிங்களாண்ணா?
காலக்கண்ணுங்க.
நல்லா அருமையான கலரு, கிடாரினா சூப்பராக இருந்திருக்கு.
ஆ அருமையான கண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே. என்ன பல்லு ஆறு பல்லுங்களா?
இல்லை பால் சேர்ந்து.
ஓ, பல்லு சேர்ந்துருச்சிங்க. ஓகே ரைட். முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறீங்க.
ஆ
ஓகே ரைட்ண்ணா. ஏதோ விலை ஓரளவுக்கு வருதாண்ணா?
ஆ இந்த நல்லா கொஞ்சம் சோம்பல தாங்க.
விலை ஓரளவுக்கு அனுசரித்து வருதுங்க. கொஞ்சம் சோம்பலாக இருக்குது. ஓகே ரைட்ண்ணா. ஏதோ கொஞ்சம் பக்கமாக வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ ஆங்க.
சரிங்க.
இருக்குதுங்க. முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாருங்க இன்னொருத்தர் அவரு.
Okay right. ஓ, இந்த காரி மாடு முப்பத்தி அஞ்சு சொல்கிறாங்க.
ஆ
அண்ணா இது வந்து நாட்டு மாடு சிந்து மாடாண்ணா?
சிந்து மாடு, சிந்து மாடுங்க.
சிந்து மாடு. Okay right. இதுவும் பல்லு சேர்ந்துருக்காண்ணா?
ஆ ஆ ஆ அது அவருதுங்க.
ஓகே, முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நம்மளது இல்லைண்ணா. ஓகே.
ஆமாம், தோப்பூருங்க.
நம்ம எந்த ஊருங்கண்ணா? தோப்பூர். ஓ, நம்ம அந்தியூர் பக்கத்தில் தோப்பூர் தான்.
ஆ தீபா.
நம்ம மாடுகளை நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ பேர் முருகேசுங்க.
நம்ம பேருங்க? முருகேஷ். தோப்பூர் வந்து நம்ம மாடுகள் பார்க்கலாமா? அங்கேயே பட்டு பண்ணி வச்சுக்கிறீங்களா? சந்தைக்கு வரணுமா?
எல்லாம் சந்தைக்கு வருவோம், வீட்டுக்கும் கொண்டு வருவோம்.
சந்தைக்கும் வரலாம், வீட்டில் வந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ பார்த்துக்கலாம்.
Okay right. நம்ம மாடுகள் வேணால் வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா?
ஆ ஆ ஆ வரலாம் வரலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
அதுவும் பண்ணி பேசிக்கலாம். வேணுங்க நேரில் பேசிட்டு நேரில் கூட வரலாம், சந்தைக்கும் வரலாம். நம்ம கான்டாக்ட் நம்பர்னா தொண்ணூற்றி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு அறுபத்தி எட்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு.
தொண்ணூத்தஞ்சுங்க, இரநூத்தி நாற்பத்தி நாலுங்க, அறுபத்தெட்டுங்க, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுங்க. ஆ
Okay right. நம்ம வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆ ஆ தோப்பூர் தோப்பூர் ரோட்டு மைஸ்திரா பள்ளிக்கூடம் இருக்குல்லங்க, அது நேரம் கொஞ்சம் இல்லைங்க.
ஓகே, தோப்பூரே தான். தோப்பூர் ரோட்டு மேலேன்னு உள்ளேண்ணா? ஆமாங்க. விஸ் ஓ, விஸ்வேஸ்வரய்யா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு நூறு மீட்டர் கேப்பில் போகலாமா?
ஆ ஆமாம் ஆமாங்க, இல்லை. ஆ அவ்வளோதான் அவ்வளோதாங்க. ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்ரு.
அவ்வளோதான் இருக்குது. ஓகே, நூற்றம்பது மீட்ரு.
ஆ.
Okay right. சரிங்கண்ணா. நம்மளுக்கு கண்ணுகள் என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
அண்ணா
நம்மளுக்கு கண்ணுகள் என்ன விலைங்கண்ணா சொல்லுது இந்த வாரம்?
அண்ணா எந்த கண்ணுங்க? இதுங்களா?
அண்ணா அந்த சேவலைங்க இதில் இந்த சரி ஓகே.
இதுலேருந்து வாங்க.
சட்டக்கண்ணு என்ன பெருசாக இருக்கிறது என்ன சொல்கிறீங்க?
இது செனக்கடாரிண்ணா, ரெண்டு பல்லு.
ஓ, செனை ஓ செனை கன்ஃபார்முங்களா?
ஆ கன்ஃபார்ம்.
ஓ, ரெண்டு பல்லு கிடாரி. ஓகே. என்ன விலைங்க சொல்லுது?
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க.
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
ஆமாங்க ஆமாங்க, Original வஜாப்பு தாங்கண்ணா.
ஒரிஜினல் கச்சப்பு. Okay right. ஓ, நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க.
நாற்பத்தி மூணாயிரம் சொல்லுது.
ஓகே. என்ன விலைங்கன்னா நம்ம கொடுக்கலாம்?
முப்பத்தெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
முப்பத்தி எட்டு கேட்குறாங்க.
ஆமாம், நாற்பது ரூபானா கொடுத்துடலாம்.
நாற்பதுனா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
இந்த செவலை என்ன விலைங்கண்ணா சொல்லுது? செவலை கண்ணுங்க
செவலை இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
இந்த பெரிய செவலைங்க.
ஆமாங்க.
ஓகே, முப்பத்தி ரெண்டு. ஓகே. நமக்கு நேரம் இருக்க செவலைங்க இதுங்க
அது இருபத்தெட்டரை சொல்லுதுங்கண்ணா.
இருபத்தி எட்டரை. இருபத்தி எட்டரைனா நம்ம என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
இருபத்தஞ்சி ரூபானா கொடுத்துடலாம்.
இருபத்தி அஞ்சுனா கொடுத்துடலாங்க. ஓகே. ஆனால் அந்த பக்கம் சட்ட கண்ணுகள் எப்படின்னா விலை?
பாஞ்சாயிரம் பாஞ்சாயிரம் ஒரு பதி பதினேழு வரைக்கும் இருக்குங்கண்ணா.
இப்போ பாஞ்சு டு பதினேழு வரைக்கும் அந்த சட்ட கண்ணுகள் விலை இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க,
ஓகே. நம்ம இன்றைக்கி வேணால் நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாங்கண்ணா.
ஆ, சட்ட கண்ணு அதிகமாக வச்சுக்கிறீங்க இந்த வாரம்.
ஆமாங்க ஆமாங்க,
பதினஞ்சு டு பதினேழு. ஓகே ரைட்ண்ணா. இந்த எல்லாமே அந்த ரேட்டு அந்த ஒரு ஆவரேஜ் ரேட்டு வருங்களா இல்லைங்களா?
எல்லாம் ஆவரேஜ் ரேட்டு தான் வருங்க.
ம் ம்.
செவலை கண்ணெல்லாம் பதினஞ்சு பதினாறு அப்படி வருங்க.
பதினஞ்சு பதினாறு அந்த விலையில இருக்குது.
இந்த செவலையெல்லாம் வந்து இது பதினெட்டு வரும்.
பதினெட்டரை. ஓகே ரைட்.
கண்ணை பொறுத்து இருக்குதுங்க.
கண்ணை பொறுத்துங்க விலை இருக்குது.
நல்ல ஜாதி கன்று எல்லாமே.
ஜாதி கண்ணுக்கு தான் எல்லாம் ஒரிஜினல் இல்லைங்களா?
ஆ எல்லாம் ஒரிஜினல்.
சும்மா இந்த இடம் விட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆஹா இல்லைங்க,
ஓகே ரைட்ண்ணா. அது வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
பண்ணிக்கலாங்க.
ஓகே ரைட். நம்ம பேருங்க வெங்கடாச்சலம்.
வே வே வேறு வெங்கடாச்சலம்.
கான்டாக்ட் நம்பருங்க தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி நாற்பது எண்பத்தி ஒம்பது எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பது எண்பத்தொம்போது எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு.
வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேராக பட்டிக்கே வரலாம்.
ஆ ஆ வரலாங்க, பார்க்கலாங்க.
சனிக்கிழமை மதியம் சந்தையில் பார்க்கலாம். Okay right. போனால் சந்தை சந்தை இருக்கானா அந்த மாதிரி சார்?
ஆ சந்தையில் இருக்குது, சந்தை இருக்குதுங்க.
சந்தை போடுறீங்க. Okay right.
வந்தீங்கன்னா நிறைய மாடு வாங்கலாம்.
ச சந்தைக்கு வந்து இன்னும் பார்க்கலாம்.
நூறு ஆ நிறைய மாடு வாங்கிக்கலாம்.
எத்தனை எத்தனை கன்று கொண்டு வரீங்க சந்தைக்கு வந்தா?
நூற்றம்பது கொண்டாருங்க.
நூற்றம்பது வரைக்கும் கொண்டு வருவீங்க.
ஆ
ஓகே ரைட். போன வருஷமே சூப்பர் கன்றுகள் கொண்டு வந்திருந்தீங்க. வேணுங்கிறீங்க கோயில் அங்கே வந்தாலும் பார்க்கலாம் இல்லைங்களா?
பார்த்துக்கலாங்க.
ஓகேண்ணா. அவர் சொன்ன சட்ட கன்றுகள் இதுதாங்க. இல்லை பாஞ்சு டு பதினேழு.
கச்சப்பு இருக்குது, சிந்துகள் இருக்குது. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் நம்ம விட்டு எடுக்கலாங்க. விலையும் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த மாடுகளை வந்து ஆல்ரெடி வாங்கி இப்போது லாரி ஏற்றுறதுக்காக வச்சுருக்க மாடுங்க. இதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்பர் போட்ட மாடுகள் எல்லாமே வந்து விற்பனையான மாடுங்க.